Hi all, welcome back to my channel GrammarmadeEz. Each day we enact a part for the drama that has already been scripted. கடவுள் ஏற்கனவே முடித்துவிட்ட நாடகத்திற்கு தினமும் நாம் போடுகிறோம் வேஷம். With that note, let's get into today's video. நேத்து வீடியோ முடிக்கும் போது எனக்கு தெரியும் நீங்க சும்மா தானே சொல்றீங்க, இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு கேட்டிருந்தேன். அதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு தெரியும் நம்ம அதை நல்லாவே செய்யல, ஆனாலும் ஒருத்தர் வந்து நம்மள நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம், எனக்கு தெரியும் நீங்க சும்மா தான் சொல்றீங்கன்னு. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு கேட்டிருந்தேன். அதுக்கான answer, I know that it is a white lie. I know that it is a white lie. White lie அப்படின்னா ஒருத்தருடைய மனசு எந்த விதத்துலயும் காயமாக கூடாது அப்படின்றதுக்காக சொல்ற ஒரு சின்ன பொய். இப்போ நாளைக்கான கேள்வி, பால் கொதிக்க கொதிக்க இருக்கு, அதை எடுத்து குடிச்சேன்னா உன் நாக்கு வெந்துரும். பால் கொதிக்க கொதிக்க இருக்கு, அதை எடுத்து குடிச்சேன்னா உன் நாக்கு சுட்டுடும். இத எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர்ஸை ட்ராப் பண்ணுங்க. இதுதான் நீங்க என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.